கடவுள் இருக்கிறார் என்று நம்புகிறீர்களா? அதற்கான ஒரு ஆதாரத்தை காட்ட முடியுமா? ஒரு காலை பொழுதில் சென்னையில் ஒரு தாயும் அவரது மகளும் விவரமேதும் அறியாமல் அண்ணா பல்கலைக்கழக வாசலில் பரிதவிப்புடன் படபடப்புடனும் நிற்கின்றனர். இரவு முழுவதும் பிரயாணம் செய்த களைப்பு, முகத்தில் அச்சமும் கவலையும் ஒரு சேர பிரதிபலிக்கின்றது. பசிவேறு வயிற்றை கிள்ளுகின்றது. அதைவிட கல்லூரியில் சேர்ந்து விடும் என்ற துடிப்பு மற்றவற்றை எல்லாவற்றையும் மறக்கடித்து விட்டது. அவர்கள் கல்லூரி சேர்க்கைக்கு நேர்காணலுக்கு வந்திருக்கின்றனர். வறுமையின் நிலையினை முகங்கள் பிரதிபலிக்கின்றன. நடைப்பயிற்சி செய்பவர்களிடம் தயங்கி தயங்கி நேர்காணல் கடிதத்தை நீட்ட அதனை பார்த்த ஒரு மனிதர் வியப்பில் ஆழ்ந்து விடுகின்றார். அந்த நேர்காணல் கோவையில் 10 மணிக்கு. இப்போது இவர்கள் இருப்பது சென்னையில் காலை 7 மணி. இப்பொழுதுதான் கடவுளின் ஆட்டம் ஆரம்பமாகிறது. கிடுகிடுவென்று கூட்டம் சேர்ந்து ஒருவர் உணவுக்கு ஏற்பாடு செய்கின்றார். ஒருவர் தனது கோவை நண்பர் மூலம் நேர்காணல் நடக்குமிடத்திற்கு செல்ல சொல்லி நிலைமையினை எடுத்து கூறி ஒரு படிப்பிற்கான இடத்தினை உறுதி செய்ய சொல்கின்றார். ஒருவர் அவர்களுக்கு 12 மணிக்கான விமான பயணத்திற்கான வேலையினை செய்து கை செலவிற்கு பணமும் கொடுக்கின்றார். ஒருவர் அவர்கள் விமான நிலையம் சென்று விமானம் ஏறும் வரையிலான வேலையினை செய்கின்றார். ஒருவர் தனது கோவை நண்பருக்கு தகவல் அளித்து அவர்களை கோவை விமான நிலையத்தில் வரவேற்று நேர்காணல் நடக்கும் இடத்திற்கு அழைத்து செல்ல ஏற்பாடும் செய்துவிட்டார். மதிய உணவு மற்றும் நொறுக்கு தீனியும் ஏற்பாடு செய்தாகிவிட்டது. மாலை 4 மணிக்கு கோவையில் ஒரு அரசு கல்லூரியில் இடம் உறுதி செய்யப்பட்ட பிறகுதான் அந்த இருவரின் முகங்களிலும் மகிழ்ச்சி தாண்டவமாடியது. உணவுக்கு கஷ்டப்படும் ஒரு மனிதருக்கு உணவளித்த பிறகு அந்த முகத்தில் தெரியும் நிம்மதியும் மன நிறைவும் தான் கடவுள். அந்த மனிதரின் பார்வையில் உணவளித்தவர் கடவுள். வெயிலில் வாடி வதங்கி நிற்கும் வாயில்லா ஜீவன்களுக்கோ வயதானவர்களுக்கோ தண்ணீரோ நீர்மோரோ எவர் அளிக்கின்றாரோ அவரே கடவுள்.